எங்கடா மாப்ள இவன ஆளையே காணோம்.
அவனை தான் பாத்துட்டு இருக்கேன். இதோ வந்துட்டான்.
டேய் என்னடா ஆச்சு? மூஞ்சி புல்லா ரத்தமா இருக்கு.
மாமே என்ன ஒருத்தன் அடிச்சுட்டான்டா.
எதுக்குடா அடிச்சான்?
நான் ஒண்ணுமே பண்ணல மாமே, ஒரு பத்து ரூபா தான் கேட்டேன், அதுக்கு போகி அடிக்கிறான்.
வா மாமே, அவனை இன்னைக்கு துவைச்சு விட்டுருவோம். டேய் யாரா அடிச்சது?
அந்த மஞ்ச டீஷர்ட் போட்டுக்கான்ல அவன்தான் மாமே. டே மாப்ள போலீஸ்ட போகி வம்புழுத்துருக்கான்டா.
டேய் இங்க வா, என்ன நடந்துச்சு உண்மைய சொல்லு.
மாமே இந்த வழியா சும்மா நடந்து வந்துட்டு இருந்தேன். அண்ணே இங்க வாங்களே ஒரு நிமிஷம்.
என்னையா வேணும் சொல்லையா? அண்ணே அங்க இங்கன்னு ஒவ்வொரு ஆள்டையும் பத்து பத்து ரூபாயா வாங்கி கோற்று வாங்கிட்டேன்.
தொட்டுக்கிறதுக்கு ஒண்ணுமில்ல.
ஒரு பத்து ரூபாய் கொடுத்தினா லேஸ் பாக்கெட் வாங்கிட்டு போட்டு போயிருவேன். கொம்மால என்டையே சைடிஸ்க்கு காசு கேக்குறியா?
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா.
இப்ப மட்டும் நீ காசு தரல, உன்னை எங்கேயே முடிச்சு விட்டுருவேன்.
வா மாமே போய் முதுகுல கோடு போடுவோம்.
ஆள உர்றா வெண்ண நியூ இயருக்கு தொங்க விட்டதை மறந்துட்டியா?
டேய் நீ இன்னும் போலையா? இர்ரா இந்தாவரேன்.
இந்த கிளம்பிட்டேன் சார்.
The next day.
நம்மூரு கோட்டச்சாமி ஒன்ன என்ன சேர்த்தாச்சு.
என்னங்க, நம்ம கல்யாணம் ஆனதிலிருந்து ஒரு தடவை கூட கோயிலுக்கு போகல, வாங்க இன்னைக்கு போவோம்.
சரிம்மா, இரு வண்டியை எடுத்துட்டு வரேன். வாமா போவோம்.
ஏய் வேட்டிய இறக்கி விடுங்க, கன்றாவியா இருக்கு.
வேட்டி கட்டு வெயிட்டா இருந்தா தாண்டி அவன் விலகி ஓடுவான். அசிங்கமா இருக்கா?
A few minutes later.
என்ன மாப்ள இன்னைக்கு நாலு இப்படி இருக்கு?
அதானே ஒருத்தனும் சிக்க மாற்றான் மாமே.
வா மாமே ஒரு கட்டிங் போட்டு வருவோம்.
டேய் வாங்கி வச்சிருக்கியா?
நீ வாங்கிட்டா மாமே.
டேய் மாப்ள காசே இல்லடா சுத்தமா.
ஆமா நீ ஏன்டா எப்ப பார்த்தாலும் வெறும்பாட்டில இடுப்புல சொருகிட்டே திரியிற?
அப்பதான் மாமே குடிகாரன்னு நினைப்பாங்க, கட்டிங் வாங்கி கொடுப்பாங்க.
ஓகோ இவங்களோ தம்பி அப்படியே போயிருப்பா வேமா கண்டுக்காம.
என்ன வாத்தியாரே கண்டுக்காம போற, வாங்க குத்து சண்டை போடுவோம்.
டேய் தள்ளாடே தள்ளி நில்லுங்கடா பொறுக்கி பசங்களா. சேனே சேனே பாத்து போனே. என்னனே வேட்டி கட்டலாம் பலமா இருக்கு. என்ன நக்கல் பண்றாங்களாம் மூணு பேரும். யாட்டடா அடப்ப போடலாம்னு நிக்குறாங்க காவாலி பேலுக.
ஓ மாமா வேட்டி அவுத்து விடுங்க மாமா, அசிங்கமா இருக்கு.
வேட்டி இறக்கி விட்டா உன்னைய கொண்டு போயிருவாங்கடி.
மாமே ஆஃபுக்கு அமௌண்ட் ரெடி.
என்ன மாமே சொல்ற?
ஆமா மாப்ள அங்க பாரு. இன்னைக்கு அவன் சைக்கிள் தான் நமக்கு சரக்கு.
மாஸ் மாமே நீ.
டே மாமே கேமரா வச்சிருக்காங்கடா.
அப்படியா? அப்போ இரு வேற ஐடியா பண்ணுவோம்.
A few moments later.
யாருயா இவங்க?
எவனோ வெட்டி பயல்களா இருக்குங்கய்யா.
மாப்ள மூஞ்சிய இங்குட்டு திருப்பு, ஜூம் பண்ணாங்கன்னா மூஞ்சிய பாத்து புடுவாங்க.
லாலே லாலே லாலா.
வெற்றிகரமா திருடிட்டாங்களாம், கையை கட்டுறாங்க பாத்தியா?
விண்வெளி நாயகா.